இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். 1 யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 18வது வசனம், அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. ஆமென். அப்படியே அந்த நாளில் இந்த வேளையில் கூட அன்பில் பயமே இருக்காது. உண்மையான அன்பு இருந்தால் நம்ம எதுக்கும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை, யாருக்கிட்டையுமே நம்ம பொய் சொல்ல தேவையில்லை. நமக்குள்ளே ஒரு அன்பு இருக்குது. அதனால் பேசும்போது கூட பயம் இல்லாமல் பேசலாம். காரணம், அன்பின் வார்த்தை நமக்குள்ளே இருக்கிறது. அது பூரண அன்பு பயத்தை புறம்ப தள்ளுமா. பூரண அன்பாக நமக்குள்ளே இருக்குது. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே அன்பாக இருக்கிறார். நம்ம அன்பு செலுத்துவதில் உண்மையாக இருப்போம், அதை பூரணமாக இருப்போம். பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. ஏன் நம்ம பயந்து பயந்து வாழ்கிறோம்? நமக்குள்ள அன்பு இல்லாததுனால. உண்மையான அன்பு இருந்தால் யாருக்கும் எதை குறித்து நம்ம பயப்பட தேவையில்லை. நீங்கள் ஏதாவது நீங்கள் செலுத்த வேண்டிய அன்பு உண்மையாக இருக்கணும். பொய்யாலாம் வாயில் ஒன்று மனசில் ஒன்று வச்சுப்பேன் நம்ம என்ன பண்ண, அன்பு செலுத்தக்கூடாது. நமக்குள்ள அன்பு இருக்குது, ஆண்டவருடைய அன்பு நமக்குள்ளே இருக்குது. உன்னை நேசிப்பது போல பிறனை நேசின்னு ஆண்டவர் சொன்னார் இல்லை. அப்போ அந்த அன்பு உண்மையாக நீங்கள் செலுத்தினா யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அதான் அழகாக சொல்லுது, அன்பில் பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது சொல்லி. அப்போ நம்ம பயப்படுகிற காரியம் அது வேதனையாக இருக்கும். நீங்கள் நம்ம செலுத்துகிற அன்பு பொய்யா இருந்துச்சுனாக்கா பயமாக தான் இருக்கும். உண்மையான அன்பை செலுத்தி பாருங்கள், அது நிச்சயமாக அற்புதம் நடக்கும். அது மாத்திரமில்லை, அது பயமே தள்ளும். நம்ம பூரண அன்பு என்ன பண்ணும்? பயத்தை தள்ளும். அப்படியே கர்த்தனுடைய வார்த்தையின்படியாய் நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பை நல்ல தகப்பனே, அன்பில் பயம் இல்லை, எங்களுக்குள்ள முழு அன்பு நீ இருந்தால் எனக்கு எந்த பயமும் இருக்காது. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பின்படி ஆண்டவனை அறிந்து மற்றவங்களுக்கு செலுத்த அந்த அன்பை செலுத்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.